நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்காமடம் தங்கச்சி மடம் ராமேஸ்வரத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய இரண்டு சிற்றூர்கள். இந்த ஊருக்கென்று ஒரு தனிப்பெருமையும் வரலாறு உண்டு. அதனை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜா ஆண்ட ஒரு அற்புதமான பூமி. அந்த சேதுபதி மகாராஜா வரிசையிலே விஜய ரகுநாத சேதுபதி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அரசர் மிகச்சிறப்பாக ஆட்சி செய்தார். அவருடைய ஆட்சி காலத்திலே சர்க்கரை புலவர், சவ்வாது புலவர் போன்ற பல தமிழ் அறிஞர்களை வளர்த்தவர். தமிழையும் வளர்த்து ஆன்மீகத்தை வளர்த்த பெருமைமிக்க பெருமகனால்தான் அந்த விஜய ரகுநாத சேதுபதி. அப்படிப்பட்ட அந்த விஜய ரகுநாத சேதுபதிக்கு இரண்டு பெண் குழந்தைகள். மூத்தவள் பெயர் சிவகாமி, இரண்டாவது மகளுடைய பெயர் ராஜலட்சுமி. இரண்டு குழந்தைகளுக்கும் தாய் கிடையாது. எனவே அந்த விஜய ரகுநாத சேதுபதி என்று சொல்லப்படக்கூடிய அந்த மகாராஜா தன்னுடைய குழந்தைகளை மிகச் செல்லமாக வளர்த்து வந்தார். அது அந்த இரண்டு குழந்தைகளும் திருமண பருவம் எய்து விடுகின்றது. அந்த இரண்டு பெண்களும் திருமண பருவத்தை எய்திய உடனே தந்தையாக இருக்கக்கூடிய விஜய ரகுநாத சேதுபதி கேட்கின்றார் தன்னுடைய மகளிடம் போய், இளைய மகளாக இருக்கக்கூடிய ராஜலட்சுமியிடம், உன்னுடைய மாமா, அதாவது என்னுடைய தங்கை மகனாக இருக்கக்கூடிய தண்டபாணி தேவருக்கு உன்னை திருமணம் செய்து வைக்கலாம் என்று நினைக்கின்றேன் என்று கேட்டாராம். கேட்ட உடனே அந்த ராஜலட்சுமி நாச்சியார் சொல்லுகின்றார், என்னை விட என்னுடைய அக்கா சிவகாமி நம்முடைய அத்தான் மீது அளவற்ற அன்பு வைத்தவளாக இருக்கின்றாள், அவளை அத்தானுக்கு திருமணம் செய்து கொடுங்கள் என்று அந்த இளையவள் சொல்லுகின்றார். மன்னர் மிக மகிழ்ச்சி, அக்கா தங்கை இருவரையும் என்னுடைய மருமகனாக இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி தேவருக்கு நான் திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்லி இருவருக்கும் திருமணத்தை விஜய ரகுநாத சேதுபதி மிகச் சிறப்பாக சீரும் சிறப்பாக நடத்தி முடிக்கின்றார். நடத்திய கையோடு ராமேஸ்வரம், அந்த ராமேஸ்வரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த புனித தலத்துக்கு இவர்களை அனுப்பி வைக்கின்றார். அனுப்புகின்ற பொழுது சொல்லுகின்றார், மருமகனே, என்னுடைய இரண்டு கண்களாக இருக்கக்கூடிய இரண்டு பெண்களையும் அதேபோல் என்னுடைய மூன்றாவது கண்ணாக திகழக்கூடிய அந்த ராமநாத சுவாமிகளுடைய திருக்கோயிலையும் நீயே பாதுகாப்பாக இருந்து அதனை நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று கூறி அனுப்பிவிடுகின்றார். அதன்படி அந்த தண்டபாணித்தேவர் தன்னுடைய மகள், தன்னுடைய மனைவி இருவரோடு அங்கே ராமேஸ்வரத்திலே சென்று அங்கே இருக்கின்றார். அந்த கோயிலையும் ராமேஸ்வர நிர்வாகத்தையும் திறம்பட நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், அந்த காலத்திலே ராமேஸ்வரத்துக்கு வருவதற்கு படகுகள் மூலம்தான் வர முடியும். பாலங்களோ இல்லைன்னா வேறு எந்த வசதிகளும் கிடையாது. படகுகள் மூலம்தான் வர முடியும். இவர் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், அந்த ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடிய அந்த புனித யாத்திரையரிடம் அந்த படகு சவாரிக்காக வேண்டி காலனா கட்டணத்தை வசூல் செய்தார். இப்படியே நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஒரு நாள் வட இந்தியாவில் இருந்த ஒரு பயணி ராமேஸ்வரத்துக்கு செல்வதற்காக படகிலே ஏற முற்படுகின்றார். அப்பொழுது நாலனா இருந்தால் தான் படகில் ஏற்றுவோன்னு சொல்லியிருந்தாங்க. உடனே அவர், நான் வட இந்தியாவில் இருந்து நான் ராமநாத சுவாமிகளை, ராமலிங்கத்தை பார்க்க வந்தேன். ஆனால் என்னால் பார்க்க இயலாமல் போய்விட்டதே, என்னிடம் நாலனா காசு இருக்கவில்லை என்று சொல்லிட்டு அவர் உடனே வந்த வழியாக திரும்பி ராமநாதபுரத்துக்கு செல்கின்றார். அங்கே மன்னராக வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய விஜய ரகுநாத சேதுபதியை பார்க்கின்றார். பார்த்து, என்ன குறையாக இங்கே வந்தீர்கள் என்று மன்னர் கேட்கின்றார். ஐயா, நான் ராமநாதபுரத்தில் இருந்து ராமேஸ்வரத்துக்கு செல்ல இருந்தேன். அதாவது வடநாட்டிலிருந்து வந்த நான் ராமநாத சுவாமிகளை தரிசனம் பண்ண வந்தேன். ஆனால் என்னிடம் காலனா காசு இல்லாததுனால படகுல ஏற்ற மறுத்துட்டாங்க. அதனால நான் சாமியை தரிசனம் செய்யவில்லை. எனவே சாமியை தரிசனம் செய்வதற்கு நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். உடனே மன்னர் கேட்கின்றார், என்ன இது, படகுக்கு நாலனாவா? இது எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே என்று அங்கே அருகிலே இருந்த அமைச்சர்களிடமும் தளபதிகளிடமும் கேட்கின்றார். அப்பொழுது அங்கே இருந்த அமைச்சரும் தளபதிகளும், உங்கள் மருமகன் ராமேஸ்வரத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் நாலனா கட்டணம் செலுத்தினால்தான் படகிலே ஏற்ற வேண்டும் என்று உத்தரவு போட்டுள்ளார். அதன் அடிப்படையிலே தான் அந்த நாலனால் இருந்தால்தான் அங்கே செல்ல முடியும் என்றார்கள். உடனே மகாராஜாவுக்கு கோபம் வந்தது. ஏன் இவ்வளோ நாள் இந்த செய்தியை எங்கள்கிட்ட சொல்லலை, என்கிட்ட சொல்லலைன்னு சொல்லி அமைச்சர்களையும் தளபதிகளையும் கடிந்து கொள்கின்றார். இந்த நேரத்திலே அப்போ அங்கிருந்தவர்கள் சொல்கிறார்கள், மாமன்பாடு மருமகன்பாடு, இதிலே நாங்கள் என்ன சொல்வது என்று சொல்லிவிடுகிறார்கள். உடனே தண்டபாணித்தேவரை கைது செய்து ராமநாதபுரத்துக்கு அழைத்து வரும்படி உத்தரவிடுகின்றார் மன்னர் சேதுபதி. அப்பொழுது அந்த தண்டபாணித்தேவர் அங்கிருந்து கைது செய்யப்பட்டு ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு அந்த சேதுபதி மகாராஜாவுடைய அந்த விஜய ரகுநாத சேதுபதிக்கு முன்னால் நிறுத்தப்படுகிறார். நிறுத்தப்பட்ட உடனே அவர்கள் அந்த அரசர் கேட்கின்றார், நாளன்னா அந்த ராமேஸ்வரத்துக்கு செல்வதற்கு அந்த காலனா என்று சொல்லப்படக்கூடிய அந்த காசினை வசூல் செய்தாயா என்று கேட்கின்றார்.
இன்னைக்குள்ளவங்கன்னா நான் செய்யலை, அவங்க செஞ்சாங்க, இவங்க செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் தண்டபாணி தேவர் நான் தான் வசூல் செய்ய சொன்னேன் என்று சொல்லுகின்றார். சொன்ன உடனே மன்னருக்கு கோபம் வந்து விடுகிறது. நீ தேசத்துக்கு துரோகம் செய்திருந்தாய், உன்னை தேச துரோகியாக கருதி நாடு கடத்தியிருப்பேன். ஆனால் நீ செய்ததோ தெய்வ துரோகத்தை செய்து விட்டாய். எனவே இந்த உலகத்தை விட்டு உன்னை கடத்தி விட விரும்புகின்றேன் என்று சொல்லி அந்த தண்டபாணி தேவருடைய தலையை வெட்டி விடுகின்றார். அப்பொழுது அந்த செய்தியை அறிந்து தன்னுடைய கணவனை கைது செய்து கொண்டு சென்று விட்டார்களே என்பதை அறிந்து அந்த அந்த ராணிகளாக இருக்கக்கூடிய அந்த சிவகாமியும் அந்த ராஜலட்சுமியும் பல்லக்கிலே ஏறி வேகமாக அந்த ராமநாதபுரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற பொழுது அக்காவுக்கு ஒரு செய்தி போகின்றது, உங்களுடைய கணவர் கொல்லப்பட்டார், மன்னரால் மரண தண்டனை விதிக்கப்பட்டு கொல்லப்பட்டார் என்கின்ற செய்தியை கேட்கின்றாள். கேட்ட உடனே அந்த அக்கா என்ன செய்தானா, அந்த இடத்திலே இறங்கி தன்னுடைய உடம்பிலே நெருப்பு வைத்து கொண்டு இறந்து விடுகின்றார். இதே போல சிறிது தூரம் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது தங்கச்சிக்கும் இந்த செய்தி போகின்றது. போன உடனே தங்கச்சியும் அந்த இடத்துல இருந்து தன்னுடைய உடம்பிலே நெருப்பை வைத்து கொண்டு இறந்து விடுகின்றார். அதாவது தன்னுடைய கணவன் இறைவனுக்கு செய்த அந்த தொண்டிலே தவறு செய்தார் என்பதற்காக தன்னுடைய தந்தையாரால் தண்டிக்கப்பட்டார். கணவன் இறந்த பின்பு நாம் உயிர் வாழக்கூடாது என்பதற்காக அந்த அக்காவும் தங்கச்சியும் நெருப்பு வைத்து இறந்து விட்டார்கள். அந்த இடங்களிலே பின்னாலே வரக்கூடிய புனித யாத்திரிகர்களுக்கு மன்னர் மடம் கட்டி உணவு அளித்தாராம். அந்த இடம்தான் அக்கா தீக்குளித்த இடம் அக்கா மடம் என்றும், தங்கை தீக்குளித்த இடம் தங்கச்சி மடம் என்றும் இன்றைக்கும் அறியப்பட்டு இன்றைக்கும் ஒரு வரலாற்று பின்னணி உடையதாக இருக்கின்றது. மெய்யன்பர்களே, நம்முடைய மன்னர்கள் எப்படி ஆன்மீகத்தையும் நீதியையும் அதிலே சொந்த பந்தம் என்று பாராமல் அந்த நீதியை நிலைநாட்டினார்கள் என்பதை நாம் நினைக்கின்ற பொழுது மெய்சிலிர்க்கிறது. அதனால் தான் என்னவோ இந்த விஜய ரகுநாத சேதுபதிக்கு பின்னால் வந்த பாஸ்கர சேதுபதி சுவாமி விவேகானந்தரை அமெரிக்காவுக்கு அனுப்பக்கூடிய ஒரு புண்ணியத்தை செய்திருக்கின்றார். எனவே இப்படிப்பட்ட நீதியும் நேர்மையும் மிக்க அந்த அரசருடைய வாழ்க்கையை எண்ணுகின்ற பொழுது அதே போன்ற ஒரு நீதியும் நேர்மையும் பக்தியும் நம்முடைய அன்பர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.